மற்றும் ஒரு அண்மை செய்தி, இபிஎஸ்க்கு எதிரான அவதூறு வழக்கு விசாரணைக்கு விதிக்கப்பட்ட இடைக்கால தடையை நீட்டிப்பு செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, இந்த வழக்கு தொடர்பான விரிவான விவரங்கள்.
வணக்கம். நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்தின் போது மத்திய சென்னையின் திமுக எம்பி தயாநிதி மாறன் தொகுதி மேம்பாட்டு நிதியை முறையாக செலவிடவில்லை என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியிருந்தார். இந்த பேச்சுக்கு மறுப்பு தெரிவித்த தயாநிதி மாறன் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அவதூறு வழக்கு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் இருக்கக்கூடிய எம்பி எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணையில் இருந்து வருகிறது. இந்த வழக்கை ரத்து செய்ய கோரி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தரப்பில் தாக்கல் செய்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் எடப்பாடி பழனிசாமி மீதான வழக்கு விசாரணைக்கு இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டிருந்தது. இந்த வழக்கு நீதிபதி ஜி.கே. இளந்திரையன் முன்பாக இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது தயாநிதி மாறன் தரப்பில் பதிலளிக்க அவகாசமானது கோரப்பட்டிருந்தது. இதையடுத்து வழக்கின் விசாரணையை வருகிற ஏப்ரல் 25ஆம் தேதிக்கு தள்ளி வைத்த நீதிபதி இளந்திரையன் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான இந்த அவதூறு வழக்கின் விசாரணைக்கு ஏற்கனவே விதிக்கப்பட்ட இந்த இடைக்கால தடையை நீட்டித்தும் உத்தரவிட்டிருக்கிறார். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.